தினசரி நாம் செய்யும் செயல்களில் செலவிடும் நேரங்களின் தரவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இங்க ஒய்எச்ல செயல்களோட பெயர்களும் எக்ஸ்ஹெச்ல நேரமும் கொடுத்திருக்காங்க. எக்ஸ்ஹெச்ல ஒரு அலகுக்கு ஒரு மணி நேரம் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. வினா எண் ஒன்று, கல்வி மற்றும் வேலைக்காக ஒதுக்கிய நேரங்களின் விகிதம் என்ன? கல்வி நான்கு மணி நேரம், வேலை எட்டு மணி நேரம். அப்போ நாலு is to எட்டுன்னு கிடைக்கும். இது ரெண்டையுமே நம்ம நாலால வகுத்துட்டோம்னா நமக்கு ஒன்னு is to ரெண்டுன்னு கிடைச்சிரும். அப்ப சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்னு is to ரெண்டு தான். டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு, எந்த தினசரி செயல்பாடு ஒரு நாளின் ஒன்று பை மூன்று பங்கை எடுத்துக்கொள்கிறது? ஒரு நாள் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரம். அப்ப ஒரு நாளோட ஒன்று பை மூணு பங்கு அப்படின்னா இருபத்தி நாலு இன்டூ ஒன்னு பை மூணு. மூணையும் இருபத்தி நாலையும் அடிச்சு கொடுத்துட்டா எட்டு கிடைக்கும். அப்ப எட்டு மணி நேரம் தான் ஒரு நாளோட ஒன்று பை மூணு பங்கு. அந்த எட்டு மணி நேரத்துல நம்ம செய்யக்கூடியது என்ன? வேலை. அப்ப ஆப்ஷன் ஏ வேலை தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் மூன்று, கொடுக்கப்பட்ட தரவின்படி விழிப்பு நேரத்தை கணக்கிடுக. ஒரு நாள்ல இருபத்தி நான்கு மணி நேரம். அதுல நம்ம உறக்கத்துல இருக்கக்கூடிய ஏழு மணி நேரத்தை கழிச்சுட்டா பதினேழு மணி நேரம். அப்ப சரியான விடை ஆப்ஷன் சி. டிக் பண்ணிக்கோங்க. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக வந்த நோயாளிகளின் எண்ணிக்கை கீழே உள்ள வரைபடத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது. இங்க எக்ஸ் அச்சுல மாதங்களோட பெயர்களும் ஒய் அச்சுல நோயாளிகளோட எண்ணிக்கையும் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ப்ளூ கலர்ல இருக்கிறதெல்லாம் அரசு மருத்துவமனை, கிரீன் கலர்ல இருக்கிறது தனியார் மருத்துவமனை, எல்லோ கலர்ல இருக்கிறது மகளிர் மருத்துவமனை. இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரி செவ்வகங்களை வரைஞ்சு காண்பிச்சிருக்காங்க. வினா எண் ஒன்று, ஏப்ரல் மாதம் முதல் ஜூன் மாதம் வரை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளின் வித்தியாசம் என்ன? நம்ம ஏப்ரல் முதல் ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை நோயாளிகளோட எண்ணிக்கையிலிருந்து ஏப்ரல் முதல் ஜூன் வரைக்கும் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளோட எண்ணிக்கையை கழிக்கணும். முதல்ல ஏப்ரல் முதல் ஜூன் வரைக்கும் அரசு மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளோட எண்ணிக்கையை கணக்கிடுவோமா? ஏப்ரல்ல இருநூறு, மேல நூறு, ஜூன்ல ஐம்பது, மூணையும் கூட்டிட்டா முன்னூற்றி ஐம்பது. இதே மாதிரி தனியார் மருத்துவமனைக்கு கூட்டுங்க. ஏப்ரல்ல நூற்றி ஐம்பது, மேல ஐம்பது, ஜூன்ல நூறு, கூட்டிட்டா முன்னூறு.
இவற்றுக்கிடையான வித்தியாசம் பாருங்க. முன்னூற்றி ஐம்பது மைனஸ் முன்னூறு ஐம்பது. அப்ப சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐம்பது. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு. தனியார் மருத்துவமனைக்கு ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் வந்த நோயாளிகளின் கூடுதல் மார்ச் மாதத்தை போல் எத்தனை மடங்கு? தனியார் மருத்துவமனைக்கு ஜூன் மற்றும் ஜூலை மாதங்கள்ல வந்த நோயாளிகளோட கூடுதல் பாருங்க. ஜூன்ல நூறு, ஜூலைல நூறு, கூட்டிட்டா இருநூறு. மார்ச் மாதத்துல தனியார் மருத்துவமனைக்கு வந்த நோயாளிகளோட எண்ணிக்கை ஐம்பது. இப்ப இவற்றுக்கிடையேயான மடங்கு நம்ம கண்டுபிடிக்கணும்னா இருநூறு பை ஐம்பது அப்படின்னு வகுத்துட்டா போதும். வகுத்தோம்னா நான்கு கிடைக்குது. அப்ப மார்ச் மாதத்தை மாதிரி நான்கு மடங்கு நோயாளிகள் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்கள்ல வந்திருக்காங்க. அப்ப ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை விவசாயம் செய்த பொருட்களின் உற்பத்தி அளவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இங்க எக்ஸ் அச்சுல ஆண்டுகளும் ஒய் அச்சுல உற்பத்திய ஒரு அலகுக்கு நூறு அப்படிங்கிற மாதிரி கிலோ கணக்குல கொடுத்திருக்காங்க. ப்ளூ கலர்ல இருக்கிறது எல்லாமே அரிசி, கிரீன்ல இருக்கிறது பருப்பு, எல்லோ கலர்ல இருக்கிறது சோளம், பிங்க் கலர்ல இருக்கக்கூடியது கரும்பு. அந்தந்த எண்ணிக்கைக்கு ஏற்ற செவ்வக வடிவங்களை வச்சு இந்த கிராஃபை அமைச்சிருக்காங்க. வினா எண் ஒன்று. இரண்டாயிரத்தி ஐந்தில் மொத்த உற்பத்தியில் சோளம் எத்தனை சதவீதம்? இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டோட மொத்த உற்பத்தி எவ்வளோ? ஐநூறு கிலோகிராம். அதுல சோள உற்பத்தி ஐம்பது கிலோகிராம். நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம நூறை பெருக்கணும். அப்போ சோளத்தோட உற்பத்தி ஐம்பது டிவைடட் பை மொத்த உற்பத்தி ஐநூறு இன்டூ நூறு. ஐநூறுல இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோவையும் நூறுல இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோவையும் நம்ம அடிச்சு கொடுத்துடலாம். அப்ப மீதி ஐம்பது பை அஞ்சுன்னு கிடைக்கும். அப்ப பத்து சதவீதம். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு. பின்வரும் எந்த ஆண்டுகளில் கரும்பு உற்பத்தியின் அளவு அதன் சராசரியை விட அதிகம்? எல்லா ஆண்டுகளோட கரும்பு உற்பத்தியமும் நம்ம கூட்டினாதான் இது நமக்கு தெரியும். அப்ப கரும்பு உற்பத்தியோட அளவு பாருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஐம்பது, ரெண்டாயிரத்தி மூணுல நூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நான்குல நூறு, ரெண்டாயிரத்தி ஐந்துல நூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஆறுல நூறு.
இங்க ஐந்து ஆண்டுகளோட மதிப்புகள் அப்படிங்கறனால இது எல்லாத்தையும் கூட்டி அஞ்சால வகுக்கணும். கூட்டினா ஐநூற்றி ஐம்பது, அஞ்சால வகுத்துட்டோம்னா நமக்கு நூற்றி பத்து கிடைக்கும். நூற்றி பத்தை விட அதிகமா இருக்கிறது தான் நமக்கு விடையா இருக்கணும். அப்ப நூறுக்கு மேல கரும்போடது எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருக்கு. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. ஒரு கலை இலக்கிய விழாவில் ஏ, பி, சி, டி மற்றும் இ என்ற ஐந்து பள்ளிகளிலிருந்து பங்கேற்ற மாணவர்களின் எண்ணிக்கை மற்றும் அவர்கள் பெற்ற வெற்றிகளின் தரவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இங்க ரெண்டு செவ்வகப்பட்டைகள் கொடுத்திருக்காங்க. அதுல ப்ளூ கலர்ல இருக்கக்கூடியது பங்கேற்ற மாணவர்களோட எண்ணிக்கை, எல்லோ கலர்ல இருக்கக்கூடியது அந்த பள்ளி பெற்ற வெற்றிகளோட எண்ணிக்கை. எக்ஸ் அச்சுல பள்ளிகளோட பெயர்களும் ஒய் அச்சுல எண்ணிக்கையும் கொடுத்திருக்காங்க. ஒய் அச்சுல ஒரு அலகு அப்படிங்கிறது பத்து அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. வினா எண் ஒன்று. பங்கேற்ற மாணவர்கள் மற்றும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இடையே வித்தியாசம் அதிகமான பள்ளி எது? ஆப்ஷன் ஏ பாருங்க, ஏ பள்ளி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல பங்கேற்ற மாணவர்கள் இருபத்தி ஐந்து, பெற்ற வெற்றிகள் பத்து, இதுக்கான வித்தியாசம் பதினஞ்சு.
அத ஆப்ஷன் பில கொடுத்திருக்க பி பள்ளியோட ஒப்பிட்டு பாருங்க. பி பள்ளியோட ஒப்பிடும்போது ஏ பள்ளி சமமா இருக்கு. ஆப்ஷன் டில கொடுத்திருக்க டி பள்ளியோட இதை ஒப்பிட்டு பாருங்க, அங்கேயும் இது சமமா இருக்கு. அப்போ ஆப்ஷன் சில கொடுத்திருக்க சி பள்ளியோட ஒப்பிடுங்க. இந்த மூன்று பள்ளிகளை விட சி பள்ளியில தான் பங்கேற்ற மாணவர்கள் மற்றும் அவங்க பெற்ற வெற்றிகளோட வித்தியாசம் அதிகமா இருக்கு. அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் இரண்டு. பங்கேற்பாளர்கள் முப்பத்தி ஐந்தாக இருக்கும் பள்ளியில் வெற்றி பெற்றவர்கள் எத்தனை பேர் உள்ளனர்? பங்கேற்பாளர்கள் முப்பத்தி ஐந்துனா முப்பத்தி ஐந்துக்கு நேரா எந்த செவ்வகப்பட்டை இருக்குன்னு பார்க்கணும். அது பங்கேற்பாளர்கள்னா ப்ளூ கலர்ல இருக்கக்கூடியது. அப்ப ப்ளூ கலர் செவ்வகப்பட்டை முப்பத்தி அஞ்சுக்கு நேரா எங்க இருக்கு? பள்ளி சில இருக்கு. அதுல வெற்றி பெற்றவர்கள் பதினைந்து பேர். அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு ஆண்டிலும் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்கு இடையிலான வேறுபாடுகளை இந்த தரவுகள் காண்பிக்கிறது. இங்க ஒரு வருடத்துக்கு ரெண்டு தரவுகள் கொடுத்திருக்காங்க. ப்ளூ கலர்ல இருக்கிறது ஏற்றுமதி, எல்லோ கலர்ல இருக்கிறது இறக்குமதி.
ஒய் அச்சுல ஒரு அலகுக்கு இரண்டாயிரம் அப்படின்னு அளவுகள் கொடுத்திருக்காங்க. அது அந்த பொருட்களோட எண்ணிக்கை. வினா எண் ஒன்று, எந்த ஆண்டின் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி இரண்டும் முந்தைய ஆண்டை விட இருமடங்கானது? ஆப்ஷன் ஏல பாருங்க, இரண்டாயிரத்தி இருபதுன்னு கொடுத்திருக்காங்க. அதோட ஏற்றுமதி ஆறாயிரம். இதற்கு அடுத்த வருடம் அதோட இருமடங்கா இருக்கா? இல்ல. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பாருங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோடது அதோட இருமடங்கா இருக்கா? இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதோட இருமடங்கா கிடைக்குதா? கிடைக்குது. அப்ப இறக்குமதியும் இருமடங்கா கிடைச்சிருக்கான்னு இப்ப நம்ம செக் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இறக்குமதி மூவாயிரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதோட இருமடங்கா ஆறாயிரம் கிடைச்சிருக்கு. அப்ப ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு, ஒவ்வொரு ஆண்டின் வர்த்தக சமநிலையின் கூட்டுத்தொகை என்ன? வர்த்தக சமநிலை ஈக்குவல் டு ஏற்றுமதி மைனஸ் இறக்குமதி. ரெண்டாயிரத்தி இருபதுல பாருங்க, ஏற்றுமதி ஆறாயிரம், இறக்குமதி ரெண்டாயிரம், ரெண்டோட வித்தியாசம் நான்காயிரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏற்றுமதி ஏழாயிரம், இறக்குமதி பத்தாயிரம், ரெண்டுக்குமான வித்தியாசம் மைனஸ் மூவாயிரம். அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஐந்தாயிரம் மைனஸ் மூவாயிரம், ரெண்டுக்குமான வித்தியாசம் ரெண்டாயிரம் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பத்தாயிரம் மைனஸ் ஆறாயிரம், ரெண்டுக்குமான வித்தியாசம் நான்காயிரம் கிடைக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒன்பதாயிரம் மைனஸ் பனிரெண்டாயிரம், ரெண்டுக்குமான வித்தியாசம் மைனஸ் மூவாயிரம் கிடைக்குது. இதோட மொத்த கூட்டுத்தொகை பாருங்க, நான்காயிரம். ஆப்ஷன் சில கொடுத்திருக்காங்க, டிக் பண்ணிக்கோங்க.
ஒரு பலசரக்கு கடையில் ஒரு மாதத்தில் விற்பனையான உப்பு, உளுந்து, ராகி மற்றும் அரிசி ஆகிய பொருட்களின் விற்பனை விவரம் சதவீதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த பலசரக்கு கடையில விற்பனையான குறிப்பிட்ட நான்கு பொருட்களோட எடைகளை வச்சு ஒரு பை சார்ட் இங்க வரைஞ்சிருக்காங்க. இதை வச்சு கேட்கப்பட்டிருக்க வினாக்கு நம்ம விடையளிக்கணும். வினா எண் ஒன்று, ராகி, உளுந்து மற்றும் அரிசி ஆகியவை விற்பனையான விகிதம் என்ன? ராகி முப்பது சதவீதம் விற்பனையாயிருக்கு, உளுந்து இருபத்தி ஐந்து சதவீதம், அரிசி முப்பத்தி ஐந்து சதவீதம். விகிதம் கண்டுபிடிக்கணும்னா முப்பது is to இருபத்தி அஞ்சு is to முப்பத்தி ஐந்துன்னு நம்ம எழுதணும். இது எல்லாமே ஐந்தால வகுப்படுற எண்களா இருக்கு. அப்ப நம்ம ஐந்தால வகுத்துட்டோம்னா ஆறு அஞ்சு ஏழுன்னு கிடைக்கும். அப்போ நமக்கு தேவையான விகிதம் என்ன? ஆறு is to அஞ்சு is to ஏழு.
இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு, எல்லா பொருட்களும் ஒரே விலைக்கு விற்கப்பட்டு கிடைக்கும் வருமானம் ரூபாய் பதினான்காயிரம் எனில் உளுந்திலிருந்து அவருக்கு கிடைத்த வருமானம் எவ்வளவு? ஒரு கிலோ பருப்பு பத்து ரூபானா ராகியும் பத்து ரூபாய் தான் ஒரு கிலோ, அரிசியும் பத்து ரூபாய் தான். இந்த மாதிரி விற்கும் போது அவருக்கு ரூபாய் பதினான்காயிரம் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பதினான்காயிரத்துல உளுந்துல இருக்கக்கூடிய வருமானம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவருக்கு கிடைச்ச மொத்த வருமானம் ரூபாய் பதினான்காயிரம். அதுல உளுந்திலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் ரூபாய் பதினான்காயிரத்துல இருபத்தி ஐந்து சதவீதம். அப்ப பதினான்காயிரத்துல இருபத்தி ஐந்து சதவீதம்னா பதினான்காயிரம் இன்டூ இருபத்தி ஐந்து பை நூறு, இருபத்தி அஞ்சையும் நூறையும் அடிச்சு கொடுத்துட்டோம்னா ஒண்ணு பை நாலுன்னு கிடைக்கும். நாளையும் பதினான்காயிரத்தையும் அடிச்சு கொடுத்தோம்னா மூவாயிரத்தி ஐநூறுன்னு கிடைக்கும். அப்ப உளுந்திலிருந்து அவருக்கு கிடைத்த வருமானம் மூவாயிரத்தி ஐநூறு. அது ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் மூன்று, பொருட்களின் மொத்த எடை ஒரு டன் எனில் உப்பின் எடை எவ்வளவு? பொருட்களோட மொத்த எடைனா எல்லா பொருட்களும் சேர்ந்து ஒரு டன் இருக்கு, அதாவது ஆயிரம் கிலோகிராம். அதுல உப்பு பத்து சதவீதம். அப்ப ஒரு டன் பொருட்கள்ல உப்போட சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா ஆயிரத்துல பத்து சதவீதம். அப்ப ஆயிரம் இன்டூ பத்து பை நூறு, ஆயிரத்தி நூறையும் அடிச்சு கொடுத்துட்டோம்னா பத்து பை ஒண்ணுன்னு கிடைக்கும். அப்ப மேல பத்து இன்ட்டு பத்து நூறு கிலோகிராம். அப்போ ஒரு டன் எடையுள்ள பொருட்கள்ல உப்போட எடை நூறு கிலோகிராம். அது ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.